ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 17/12/2023 14/1/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மீனராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னால் மார்கழி மாதத்தோட சிறப்பு நாட்கள், விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள், இந்த நாட்கள்லாம் பார்த்தலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 23ஆம் தேதி டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி 1ஆம் தேதி, ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருது. மீண்டும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. ஜனவரி மாதம் 11ஆம் தேதி ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி. இதுதான் இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பு நாட்கள், பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்கள்னு சொல்லக்கூடிய நாட்கள் குறிக்கிறது. இப்போ வந்து பலனுக்கு போகலாம். மீனராசிக்கான மார்கழி மாதத்தின் பலன் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலை, உங்களுடைய வயது, இதை பொறுத்து சொல்லக்கூடிய பலன்களில் வந்து மாறுபாடு இருக்கும். பலன்களில் வந்து மாறுபாடு தான் இருக்கும். ஆனால் பலன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த வகையில் உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். உங்களுடைய ராசியில் ராகு இருக்கார், 2ல் குரு, 7இல் கேது, 8ல் சுக்கிரன், 9இல் செவ்வாய் புதன், 10இல் சூரியன், 11இல் சனீஸ்வர பகவான். இந்த அமைப்பில் இருந்து இந்த மாதம் தொடங்குது. மாதம் தொடங்கி சில நாட்களிலேயே சனீஸ்வர பகவான் உங்களுடைய மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மாத கிரகங்களான சுக்கிர பகவான் டிசம்பர் 25ஆம் தேதி விருச்சக ராசிக்கும், 27ஆம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கும், ஜனவரி 8ஆம் தேதி புதன் தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்படி பெயர்ச்சி ஆகிறவங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனராசி ராசியாதிபதியாக குரு பகவான் வருகிறார். குரு பகவான் வந்து எப்பொழுதும் ஒரு மேன்மையான நல்லவர், நல்லவர், அவ்வளோதான், ரொம்ப நல்லவர். அதுதான். அப்போ இப்படிப்பட்ட மேன்மையான நல்ல ஒரு ராசியாதிபதியை கொண்டவர் தான் நீங்கள். அப்போ அந்த ராசியாதிபதி மேன்மையான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கார் இல்லையா? அப்போ ராகுங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து முதன்மையான தீய கிரகம். ஒரு நல்ல வீட்டில் ஒரு தீய கிரகம் இருக்குது, அதுதான். அப்போ ஒரு நல்ல மீனராசியில் வந்து ராகு இருக்கிறது அப்படிங்கிறது, ராகு அப்படிங்கிறது இந்த உலகியல் வாழ்க்கையை வந்து அதை நடத்துறதுக்கு உண்டான வழிவகைகளை சொல்றவர். ராகு வந்து தீயவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ராகு தான் வந்து எல்லாத்தையும் செய்யணும், செய்வார். ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாம் எல்லாத்தையும் வந்து இது தப்போ அது தப்போ அது சரி இது சரி சரி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுருவோம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறத தாண்டி தியாகம் செய்யக்கூடிய உள்ளத்தை நம்மளுக்கு வந்து குரு பகவான் கொடுத்துருவார். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியில் நம்மளுக்கு எதுவும் இருக்காது. இதுதான் நல்லவனுக்கு உண்டான நிலை. அதை கடந்து அதுக்கு வந்து நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கார். அனைத்தும் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அப்போ வந்து ராகு வந்து இந்த உலகியல் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான ஒரு கிரகமாக பார்க்கலாம். அப்பேற்பட்ட கிரகம் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து இந்த மாதம் தொடங்குது. ராசிக்கு 10ல வந்து சூரியன் இருக்கு. 10ஆம் இடம் என்பது வந்து தொழில் ஸ்தானம். 10ல வந்து சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வேலை, தொழில் இது எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிகாரம் அதெல்லாம் வந்து கொடி கட்டி பறக்கும். உங்களுடைய அதிகாரங்கள் கொடி கட்டி பறக்கும். உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயர்ந்து நிற்கும். மாதத்தின் முற்பகுதியில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அபிரதமான மேன்மையான லாபங்கள் கிடைக்கும். பொருளாதார உயர்வுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொருளாதாரம், பொருள் சேரும், பொருள்லாம் வந்து ரொம்ப பக்காவாக ரொம்ப அதிகமான வருமானம் வந்து வரும். அதே காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை நண்பர்கள், வாழ்க்கை துணை வழி உறவுகள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையில் இருப்பாங்க. உங்களுடைய வேகத்துக்கு வந்து அவங்களால கட்டுப்படுத்த முடியாதுங்கிறத தாண்டி உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்க திகைச்சு போயிருப்பாங்க, திகைத்து போயிருப்பாங்க. இவரா இப்படி செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதே போலதான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ப்பா, எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா வந்து செய்யறதுன்னா ஒரு புதுசா வந்து வண்டியெல்லாம் மாற்றுவீங்க, வாகனம் வாங்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பீங்க. நண்பர்களுக்கிடையே வந்து பெருசா வந்து பேசக்கூடிய நபர்களாக அவங்களுக்கு மேலே வந்து ஒரு ஹீரோவாக மாறி ஒரு வாழ்க்கை துணைக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹீரோ தான். அந்த அளவுக்கு வந்து மாற்றம் ஏற்பட்டுரும். நடை, உடை, பாவனை அனைத்தும் மாறும். அதை வெளிப்பாடாக வந்து வேலை செய்கிற இடத்துலையும் சரிதான், தொழில் இதே மாதிரி இடத்துலையும் வந்து ரொம்ப அபிரிதமான விஷயமாக இருக்கும். அரசு சார்ந்த வகையில் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மேன்மையை தரும். அரசாங்கத்தால் உதவி, அரசாங்கத்தால் நன்மை, அப்பா வழி உறவுகளால் நன்மை, சுய கௌரவம், மரியாதை இதெல்லாம் வந்து மேன்மையாக இருக்கும். சுய கௌரவத்தையும் சுய மரியாதையும் நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய வார்த்தை வெளிப்படும். என் வேலை என்ன தெரியுமா, நான் அங்கே வேலை செய்கிறேன் அப்படி ஒரு பெருமையாக அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய அளவில் வந்து அந்த வார்த்தைகளை வந்து வெளிப்படுத்துவீங்க.
நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் சரிதான், உங்கள் குடும்பமும் சரிதான், அபரிதமான பணப்புழக்கம் இதெல்லாமே வந்து நல்லா இருக்கும். நல்ல ஒரு வார்த்தையை வந்து பிரயோகப்படுத்துவீங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா அடுத்தவங்க கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறையா வந்து வழிகாட்டுவீங்க, புத்திமதி சொல்லுவீங்க, இந்த அளவுக்குலாம் வந்து இருக்கும். பிறரும் வந்து அவர் சொல்கிறத கேளு, நல்லது தானே சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதே மாதிரி ஒரு எண்ணங்கள் இப்படிலாம் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மாற்றமடைந்து காணும். உங்களுக்கான விஷயங்கள் அனைத்தும் மறைமுகமாக இருக்கும். எதாவது திடீர் திடீர்னு வந்து எல்லாம் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருந்த அனைத்து வகை அதிர்ஷ்டமும் உங்களை நாடி வரும். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், அதிர்ஷ்டம்னு சொல்கிறோன்னா நீங்கள் எதிர்பார்த்திருந்தது அப்படின்னா ஒரு அப்பா வழி உறவுகளையோ இல்லை வந்து வேற எதுவும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ஒரு பாக பிரிவினையை எதிர்பார்க்குறீங்க, இல்லை அந்த அப்பா வந்து நம்மளுக்கு எது செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்க, ஒரு வேலை பெருசாக வந்து நம்மளுக்கு வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும், ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து கிடைக்கும். எதிர்பாராத விதமாக அதன் மூலியமாக ஒரு மேன்மையான ஆதாயம், வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கான சுயநலத்துடன் இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில். சுயநலத்தோடு இருக்கணும்னா என்ன, எல்லாருக்கும் பொதுவாக வந்து இது வரைக்கும் பொதுப்படையாக இருந்தாச்சு, பொதுவாக இருந்துட்டோம், எல்லாருக்கும் வந்து இப்படி இருந்துட்டோம், அவங்களுக்கும் செய்யணும் இவங்களுக்கும் செய்யணும், அதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் சுயநலத்துடன் செயல்படக்கூடிய விஷயமும் ஒரு சில பேருக்கு இருக்கும். எல்லாருக்கும் வந்து அதை இது பண்ண முடியாது இல்லையா, நம்ம வந்து சரிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான ஒரு விஷயம், ஏன்னா இவருக்கும் கொடுத்துட்டு நம்ம வெறுங்கையா இருந்தோம், இப்போ நம்மளும் வந்து அதை கொஞ்சம் அனுபவிப்போம் அப்படிங்கிற அளவில் வந்து எனக்கான ஒரு தேவையை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த சுகங்களை தரக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பீங்க. வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவுகள், அவங்க குடும்பத்தால் ஒரு மேன்மையான ஒரு சுகத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணை வழி குடும்பங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் அவங்களும் வந்து உங்களுக்கு வந்து பக்கபலமாக துணையாக இருந்து உங்களுடைய சுகத்தை மேன்மை பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து என்ன, ஒரு சில பேர் வந்து கூட்டு குடும்பத்திலிருந்து தனியாக வந்து தனி குடித்தனம் போகிறதுக்கான அமைப்பு வந்து ஒரு சில பேருக்கு இருக்குது. சிறு தூர பயணம், சின்னதாக வந்து ஒரு சுற்றுலா போகிறதுக்கு அதை போன்ற ஒரு அமைப்புலாம் ஒரு சில பேர். மாதத்தின் பிற்பகுதியில் அதிகப்படியாக சுய குடும்ப தேவைகளுக்காக, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக, உங்களுக்காக அதை போன்ற விஷயத்தில் வந்து அதிகப்படியாக செலவுகளை செய்வீங்க. ஒரு சில பேர் இந்த சகோதர வழி, சகோதரர்கள் சொல்லுவோம் இல்லையா, சகோதரர்களுடைய முயற்சிக்கு அல்லது சகோதரர்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக ஈடுபட்டு அதற்காக சில பேர் வந்து செலவுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்போ இதே மாதிரி குடும்பம் சார்ந்த குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவினங்களையும், வாழ்க்கை துணை அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய சுகங்களுக்கான விஷயங்களையும், அனைத்து வகையான மேன்மைகளையும் பெறுவதற்கான ஒரு செலவுகள். இப்போ எல்லாமே அதிகப்படியாக ஒரு செலவுகள். அப்போ அதிகப்படியாக செலவுகள் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான வருமானமும் உங்களுக்கு வரும். அப்போ அதிகப்படியான ஒரு வருவாய் வருது அப்படின்னா அதிகப்படியான வருவாயை வந்து பெறுவதற்கான அமைப்பு என்ன அப்படிங்கிறது. அதனால தான் வந்து இந்த சிறிது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிறது வந்து அதுதான் தெரியாமல் இருக்கிறது தான் அதிர்ஷ்டம். இப்படி தான் வரும்னு சொல்ல முடியாது. அப்போ இப்படி தான் வரும்னு சொல்ல முடியாத அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய தொழில் சார்ந்த வகையில் நீங்கள் தெரியுங்க இல்லையா, ஒரு தொழில் சார்ந்த விஷயம், அது வேலையாக இருக்கலாம், உங்களுடைய வேலைக்காக அரசாங்கம் தரக்கூடிய ரிவார்டாக இருக்கலாம். இதே போல் எதிர்பாராம ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனே கிடைக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அதே போல் ஒரு அமைப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் சார்ந்த வகையில் அந்த அதிர்ஷ்டம் இருக்கலாம், அதே போல் அமைப்பு இருக்கும். வாழ்க்கை துணை அவர்கள் மூலியமாக அதிர்ஷ்டம் இருக்கலாம். எதிர்பாராம ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு வேலையவே கிடைக்கலாம், அவர்களால் ஒரு சுய முயற்சியால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கலாம். அப்போ அனைத்தும் இதை போல வந்து ஒரு செலவினங்களை நம்ம சொல்கிறோமே தவிர அந்த செலவு செய்யறதுக்கான வருமானம், சோர்ஸ், பணம் எங்கேருந்து வரும்? அதுதான். அப்போ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். அப்போ இந்த எதிர்பாராத விஷயமாக ஒரு செல்வ வளங்கள் உங்கள்கிட்ட வந்து சேரும்போது மிகப்பெரிய அளவில் வந்து நீங்கள் செலவு செய்வதற்கான ஆயத்தங்களை நீங்கள் முன்னாடி செலவு செய்யறதுக்கு வந்து நீங்கள் அதை தயாராகிடுங்க. அதை செய்வோம், இதை செய்வோம், இது வந்துருச்சு, இதெல்லாம் தொடர்ந்து வரும், இதெல்லாம் தொடர்ந்து வரும், அந்த மேன்மையான ஒரு செலவினங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது சிறுக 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 கொஞ்சம் பெருசாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான விஷயமா என்னன்னா, அதிகப்படியான காசு பணம் உங்கள் கையில போடுறோம், வருமானம் வரும். உங்களுடைய தொழில், வேலை இதை போன்ற விஷயத்தில் வந்து உங்களுடைய ஆளுமை தன்மை, உறவுகள் வகையில் எதிர்பாராத சேமிப்புலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மேன்மையான மாதம் தான். அது எந்த அளவுக்கு அப்படின்னா 100% மேன்மையான மாதம்.
அந்த 100% மேன்மையான மாதம் அப்படிங்கிறத அந்த 100% நீங்கள் முழுதாக மனதில் வை. 100% எப்பொழுதும் 100% இருக்காது. அப்போ 100%, அந்த 100% நீங்கள் செலவு செய்யணும் அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் வந்து அதை கொண்டு போய் முதலீடாக மாறும். அப்போ அதிகப்படியான ஒரு வருமானம் இருக்குது, அதிகப்படியாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வருது அப்படின்னா அதை கொண்டு போய் நீங்கள் வந்து மூலதனமாக மாற்றுவதற்கான முயற்சிகள். அப்போ நிரந்தரமாக நீங்கள் வீடு கட்டுறதோ இடம் வாங்குறது இதே மாதிரி இதில் வந்து நீங்கள் முயற்சிகளை முன்னெடுங்கள். இதுதான் அந்த முயற்சிகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அந்த இடத்துக்கு வந்து உங்களை வழி நடத்துவாங்க. அதற்கு அந்த வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சகோதர சகோதரிகள், அதுவும் சகோதரிகளாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து அவங்க வந்து உங்களுக்கு பாதையும் காட்டும். அவர்கள் மூலம் உங்களுக்கு வந்து ஆதாயம் இருக்குது. உங்களுடைய சுய ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு. இந்த வரக்கூடிய ஆதாயங்கள் அனைத்தையும் ஒரு முதலீடாக எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சொந்தங்களும் உங்களை வந்து உங்களுக்கு வந்து வழிநடத்துவாங்க, உங்களுக்கு வந்து ஆலோசனையும் சொல்லுவாங்க. வாழ்க்கை துணை, சகோதரிகள், தாயார், தாயார் வழி உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுகள்லாம் உங்களுக்கு வந்து வழிநடத்துவாங்க. அதை நீங்கள் தக்க வச்சு நான் வந்து ஒரு லக்ஸுரியான ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கி உங்களுடைய மனசு வந்து இப்போ திரும்புறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அதற்காக ஒரு லக்ஸுரியான லைஃப்பை வந்து நான் லீட் பண்ணணும், லக்ஸுரியாக வந்து நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆடம்பரமான பொருள் சேர்க்கையை நீங்கள் வந்து சேர்த்துட்டு அதனால் உங்களுக்கு செலவுகள் தான் அதிகமாகுமே தவிர அது எந்த அளவுக்கு வந்து அது சேமிப்பாக மாறாது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வருவாயை அது எந்த அளவுக்கு சின்னதோ பெருசோ எதாக இருந்தாலும் சேமிப்பாக மாற்றுவது சிறந்தது அப்படிங்கிறது தான் விஷயம். மிக நல்ல மேன்மையான மாதமாக இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.